சி செக்ஷனுக்கு அப்புறமா அந்த ஸ்கார் இந்த மாதிரி பெருசா இருக்கக்கூடாது அப்படின்னா இந்த 4 டிப்ஸும் ஃபாலோ பண்ணுங்க. நம்பர் 1, 6 to 8 weeks வரைக்கும் அந்த சி செக்ஷன் இடத்துல நல்ல மைல்டு சோப் அண்ட் வாட்டர் போட்டு பேட் ட்ரை பண்ணுங்க. ஸ்க்ரப் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க, கிரீம் எதுவும் யூஸ் பண்ணாதீங்க. முக்கியமா உங்க கையை வச்சு இப்படி இப்படி ஸ்கிராச் பண்ணாதீங்க. Second, scar massage. உங்களோட டாக்டர் அட்வைஸ்க்கு அப்புறமா உங்களோட ஸ்டிச்சஸ் எல்லாமே கம்ப்ளீட்டா ஹீல் ஆயிடுச்சு, ரெட்னஸ் இல்ல, பெயின் இல்லைன்னா இந்த ப்ரொசீஜரை ஸ்டார்ட் பண்ணுங்க. எவ்ரி டே ஒரு 2 to 5 minutes ஒரு நாளைக்கு 2 தடவை இந்த ஸ்கார் மசாஜ பண்ணுங்க. உங்க 2 ஃபிங்கர் வச்சுட்டு அந்த ஸ்காருக்கு மேல சர்க்குலரா நீங்க மூவ்மெண்ட் பண்ண போறீங்க and also side to side. Third, அந்த இடத்தை எப்பவுமே மாய்ஸ்சரைஸ்டா வச்சுக்கோங்க. ஏன்னா அது பிளெக்சிபிலிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும். அந்த இடத்துல vitamin E oil, silicone gel இல்ல உங்க டாக்டர் அட்வைஸ் பண்ண கிரீம் ஆர் ஆயில அப்ளை பண்ணுங்க. இது அந்த ஸ்கின்னோட எலாஸ்டிசிட்டியை இம்ப்ரூவ் பண்ணும் அண்ட் ஸ்டிஃப்னஸை ரெடியூஸ் பண்ணும். ஃபோர்த், ஒரு ஜென்டிலான core work outs and mobility work ரொம்ப ரொம்ப முக்கியங்க. ஏன்னா எக்ஸசைசஸ் நீங்க பண்ண பண்ண தான் அந்த ஸ்காருக்கு பிளட் ஃப்ளோ இம்ப்ரூவ் ஆகி அந்த ஹீலிங் ப்ராசஸை இன்னும் கொஞ்சம் ஃபாஸ்டா பண்ணும்.